அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் andavarin arputha aanmeegam சேனலின் மகர ராசி அன்பர்களே, ஜனவரி 7, 2025 செவ்வாய்க்கிழமை, தக்ஷண அயனத்தில் குரோதி மார்கழி மாதம் 23ஆம் நாள். இதற்கான ராசி பலன்களை மற்றும் சிறப்புகளை, இந்த நாளின் சிறப்புகளை பற்றி இந்த பதிவிலே அறிவோம். இன்றைய நாள் நவமியாக அமைகிறது. இன்றைய நாளினுடைய நல்ல நேரம் என்றால் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இந்த நாள் மாலை வரை கிட்டத்தட்ட அஷ்டமியாக இருந்து பின்பு நவமி ஆகிறது. ஆகையினால் பகல் பொழுதில் கூட அஷ்டமி, இந்த அஷ்டமியிலே பைரவர் வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். சிவ வழிபாடு, சிவனை மனதிலே நினைப்பது, பைரவரை மனதிலே நினைப்பது என்பது பயத்தை போக்கும், நல்லதையெல்லாம் உங்களுக்கு தரும். மாலை வேளையிலே அஸ்வினி நட்சத்திரம் ஏற்படுகிறது. ஆகையினாலே மகர ராசி என்பவர்களை கடன் அடைக்க வேண்டும் என்ற ஏதேனும் ஒரு யோசனை உங்களுக்கு தோன்றும் போது, குறிப்பாக புதனும் சூரியனும் இணைந்து இருக்கக்கூடிய நிலை என்பது 12ஆம் இடத்துல இருக்கிறது. இப்போது கடன் அடைக்க அல்லது ஒரு நல்ல குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி ஒரு புதிய விஷயத்தை செய்வதற்கான இது போன்ற எந்த யோசனையாக இருந்தாலும் கடன் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் காட்டுகிறது. அற்புதமான யோகங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக மகர ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல சனி சுக்கிரன், சனி பகவான் ஆட்சிநாதன், மூலத்திரிகோணத்தில் சுக்கிரன் யோகக்காரன். இந்த இணைவு என்பது மிகப்பெரிய தனலாபத்தை தரும், சந்தோஷத்தை தரும். கையிருப்பை செலவு செய்து அந்த என்ஜாய்மெண்ட், ஒரு விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய அற்புதத்தை தரும், முகப்பொலிவை தரும், சந்தோஷத்தை தரும், இப்படியெல்லாம் அற்புதம் தரும். அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய தன யோகம், ஒரு நல்ல பொருளை வாங்க வேண்டும். இதுவரை ஏதோ ஒரு பொருள் வாங்கி வைத்திருப்பீர்கள், அனுபவிக்க முடியாமல் இருந்த விஷயத்தில் இன்று அதில் ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் என்பது இருக்கும். அதாவது ஒரு பொருள் ஏதோ ஒன்று, ஒரு வீடு கூட வாங்கியிருக்கலாம், அதில் குடிபோக முடியாமல் பல நாள் தவித்திருக்கலாம், பல காரணமாக இருந்திருக்கலாம். இன்று அதற்கான ஒரு நல்ல விஷயம் என்பது ஏற்படும். இன்று இனிய இனிய பல விஷயங்களை மகிழக்கூடிய நாளாக இருக்கிறது. உண்மையில் சொல்ல போனோம் என்றால் உங்களுடைய நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம், ஒரு மேஜிக் நடப்பது போன்ற, ஒரு மாயை நடப்பது போன்ற இருக்கும். நடப்பதெல்லாம் சந்தோஷம் தருவதாக இருக்கும். இந்த நாள் உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக் கொள்வதற்கு அதிகப்படியான ஒரு அமைப்புகளை தருகிறது. ஆனால் பார்ட்டி என்ஜாய்மெண்ட் என்று ஆடம்பர செலவுகளை செய்துவிடக்கூடாது, அதிலே ஒரு முக்கியம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வேலைகளிலே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வேலை சில வேலைகளிலே கடமை கண்ணியம் இருக்க வேண்டிய இடத்திலே சற்று தவறும் போது ஏதேனும் ஒரு டென்ஷன் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக வாழ்க்கை துணையோடு முரண்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணையோடு நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் வாழ்க்கை துணையோடு எந்த விஷயத்திலும் முரண்படாமல் இருப்பது, அதில் மன அழுத்தம் கூடாமல் இருப்பது, உங்களுக்கும் கூடக்கூடாது, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் கூடக்கூடாது. வாழ்க்கை துணை உங்கள் மீது நம்பிக்கை இழக்கும்படியாக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது, கோபப்படுத்தக்கூடாது. ஆகையினாலே இதிலே கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்தை பொறுத்தவரை அற்புதம் என்று தான் சொல்ல வேண்டும். சொத்து சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, ஏதேனும் ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்றால் ஓரளவிற்கு அது கைகூடும். குடும்பத்தில் சுமாராக இருக்கும், அதாவது மிக மோசம் இல்லை, மிக அற்புதம் இல்லை, சாதாரணமாக இருக்கும். காதல் ஓரளவிற்கு நன்மையை தரக்கூடியதாக அமைகிறது. தொழிலிலே வெற்றி, வம்பு வழக்கிலே வெற்றி என்று அற்புதம். திருமண வாழ்க்கையில் மட்டும் சற்று கூடுதலாக விட்டு கொடுத்து செல்வது என்பது உங்களுக்கு எந்த விஷயம் கெட்டு போகாமல் அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியின் மீது இந்த பார்வை என்பது, வக்கர குருவினுடைய பார்வை என்பது மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு நிச்சயமாக தருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சனி பகவான், குரு, சுக்கிரன் இந்த அமைப்பு சொத்து, குழந்தைகள் வழி லாபம், வாழ்க்கை துணை வழி லாபம், பெயர், புகழ், நல்ல ஒழுக்கத்தையும் தருகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.